குடும்பத்தின் தலைவன் தந்தையன்றோ, தன் குழந்தைகளை காத்திடும் தெய்வமன்றோ. குடும்பத்தின் தலைவன் தந்தையன்றோ, தன் குழந்தைகளை காத்திடும் தெய்வமன்றோ. தந்தைக்கு இணையாய் யாரும் உண்டோ? தந்தைக்கு இணையாய் யாரும் உண்டோ? நம் தாயின் துணையும் அவனுமன்றோ, அவனுமன்றோ. குடும்பத்தின் தலைவன் தந்தையன்றோ, தன் குழந்தைகளை காத்திடும் தெய்வமன்றோ. இரவு பகலாக உழைப்பவன்தான்.
வணக்கம். ஒன்பதாம் திகதி தை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது தந்தை அமரர் வைத்தலிங்கம் கதிரவேலு அவர்களின்
இறைபதமடைந்த நாளை முன்னிட்டு.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கி அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர் திருமதி ரஞ்சனா கதிரவேலு. இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் Makkal Vaazh உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்பதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.
இரவிலும் தூக்கத்தை இழப்பவன்தான். இரவு பகலாக உழைப்பவன்தான். அந்த இரவிலும் தூக்கத்தை இழப்பவன்தான். துன்பத்தை இன்பமாக நினைப்பவன்தான். தன் குடும்பத்தையே எந்நாளும் காப்பவன்தான். துன்பத்தை இன்பமாக நினைப்பவன்தான். தன் குடும்பத்தையே எந்நாளும் காப்பவன்தான். குடும்பத்தின் தலைவன் தந்தையன்றோ, தன் குழந்தைகளை காத்திடும் தெய்வமன்றோ. நல்ல கல்வியை.